நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். தமிழகத்தின் தங்கமகன், நாடு போற்றும் தவப்புதல்வன், கழகத்தின் அடையாளம், அம்மாவின் விசுவாசி தங்கமகன் ஓபிஎஸ் அவர்களின் பிறந்த நாளைக்கு கோவை மாநகர மாவட்டத்தினுடைய ஆற்றலோடு செயலாற்றிக் கொண்டிருக்கும் டி மோகன்ராஜ் அவர்களின் தலைமையில் கழகத்தினர் ஒன்று திரண்டு கோவை விஸ்வநாதர் ஈஸ்வரர் கோயிலில் சிறப்பு பூஜையும் பரிவட்டமும் கட்டப்பட்டு ஐயாவினுடைய நலனுக்காக இறைவனிடத்திலேயே பிரார்த்தனை செய்தார்கள். அதைத் தொடர்ந்து சௌரிபாளையத்தில் அமைந்துள்ள மூல வளர்ச்சி குன்றியுள்ள குழந்தைகளுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இனிப்புகளும் வழங்கி மகிழ்ச்சியான இத்தருணத்தில் கழகத்தினர் கலந்து கொண்டனர். கோவை மாநகர மாவட்டத்தினுடைய பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட பொறுப்பாளர் புகழேந்தி, பீளமேடு பகுதி கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன், சிங்கை தொகுதியின் பொறுப்பாளர் ஆலிஸ் மற்றும் கழக செயலாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.